என் தங்கப்பிள்ளையே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கான செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. உன்னுடைய குலதெய்வம் உனக்கு ஒரு அவசரமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறது என்றால் அதனை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்க்க கூடாது. ஏனென்றால் குலதெய்வ வாக்கு உனக்கு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பேரதிர்ஷ்ட வாக்கு. அதே நேரத்தில் குலதெய்வம் அவ்வளவு எளிதில் சட்டென்று யாருடனும் பேசிவிடுவது கிடையாது. ஆனால் உன்னோடு பேசுகிறார்கள், நிச்சயமாக உனக்கு நல்லதை செய்ய நினைக்கிறார்கள் என்றால் அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்பதனை நீ கட்டாயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து அவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ எண்ணியது போல உனக்காக உன் குலதெய்வமும் அதை உனக்கு நடத்திவிட எண்ணுகின்றார்கள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒருவரை விலகவும் உன்னுடைய குலதெய்வம் சொல்கின்றது. உடனடியாக அதனை நீ செய்ய வேண்டும். இல்லை என்றால் உனக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து விட்டாலும், எத்தனையோ திருப்பங்கள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்து விட்டாலும், இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ உன் குலதெய்வமே உனக்கு கதி என்று நம்பிக்கொண்டிருக்கிறாயல்லவா? உன் குலதெய்வம் அன்றி வேறு யாரும் உனக்கு துணை இல்லை என்று நீ நினைக்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பு உனக்கு வாழ்க்கையில் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால்தான் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னவுடன் உன்னிடத்தில் ஓடோடி கொண்டு வந்து நிற்கின்றேன். நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடிப்பொழுதில் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலுமே அதை எண்ணி நீ வருத்தப்படக்கூடாது. நடப்பது எல்லாம் ஒரு விதமான நன்மைக்குத்தான். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறிய நேரம் அதையெல்லாம் என் பிள்ளை பொருட்படுத்தாமல் ஏனோ என்னவோ நடக்கிறது என்று நகர்ந்து சென்று கொண்டிருந்தாய். எந்த ஒரு விஷயமும் எதற்காக நடக்கிறது என்பதனை சற்று அழுத்தமாக நீ யோசிக்க தொடங்கி இருப்பாயானால் என்றோ உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ கண்முன்னே கண்டிருப்பாய்.
உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுத்தாலுமே அது உனக்கு போதாது என்றுதான் தோன்றும். இதைவிட இன்னமும் அதிகமாக ஏதாவது வேண்டும் என்றுதான் உனக்கு என்ன தோன்றும். இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் மேலும் மேலும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோமே தவிர எங்கும் இந்த விஷயம் முடிந்த பாடில்லை. எப்பொழுது இதுவெல்லாம் மாறும், எப்பொழுது இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற்றத்தை காணும் என்று என் பிள்ளை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ வேதனைப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப தொடங்கு. எப்பொழுதும் போல நல்ல மனநிலையோடு என் பிள்ளை நீ இருக்க பழகு. உன்னோடு இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒருவர் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் முதலில் அவர்கள் யார் என்று தெரிந்து கொள். ஏனென்றால் இந்த உலகத்தில் அவ்வளவு எளிதாக யாரும் யாருக்கும் எந்த ஒரு நல்லதையும் செய்து விடுவது கிடையாது. அதையும் தாண்டி உனக்கு ஒருவர் ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறேன் என்று சொல்கிறார் என்றால் சற்று நீ கவனத்தோடு தானே இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை நீ கவனமாகத்தான் யோசிக்க வேண்டும். என்னவாக இந்த வாழ்க்கை நமக்கு மாறி இருக்கிறது என்று கேட்டால் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டார்கள். தெய்வ வாக்குகளை கேட்டு புண்ணியத்தை தேட வேண்டும், நம்ம மற்றவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டார்கள். ஆழ் மனதிலிருந்து ஒருவருக்கு நல்லது செய்ய வேண்டுமே தவிர இதை செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் என்று எண்ணி யாரும் யாருக்கும் எந்த ஒரு விஷயங்களையும் செய்யக்கூடாது. ஆனால் இவர்கள் நினைத்திருக்கின்ற விஷயமானது உனக்கு நல்லதை செய்தால் தெய்வத்திடமிருந்து தனக்கு புண்ணிய பலன்கள் அதிகரிக்கும் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருந்திருக்கின்றது. இதுபோல வாழ்க்கையில் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நேர் வழியில் சென்று பெற நினைக்காமல் குறுக்கு வழியில் சென்று பெற நினைக்கிறார்கள். ஒவ்வொரு முறையில் இந்த வாழ்க்கை நமக்கான சில விஷயங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் அதை நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கும் பொழுதெல்லாம் உன்னை மேலும் மேலும் துன்பப்படுத்தியவர்கள் இவர்கள். ஆனால் இப்பொழுது தனக்கு புண்ணியம் கிடைக்கும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக மட்டும் உனக்கு தானாகவே முன் வந்து உதவி செய்ய நினைக்கிறார்கள் என்றால் உதவி கிடைத்துவிட்டால் போதும் என்று இருந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையே, சரியான விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் எந்த விஷயம் என்று நீ உணரத் தொடங்கினாயானால் இந்த மனிதர்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இவர்கள் எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை சற்று சிந்தித்துப் பார். எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வாழ்க்கையில் கதி கலங்கி நின்றது கிடையாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மையான உறவுகள் இப்பொழுது உன்னை கைவிட துடிக்கும் பொழுது அதை உன்னால் ஒருபொழுதும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனை நான் நிச்சயமாக புரிந்து கொண்டேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நன்மைகளை செய்தால் தனக்கு நன்மை நடக்கும் என்று சொல்லி வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை செய்ய வருகின்ற இவர்களை ஒரு பொழுதும் நீ நம்பக்கூடாது. அது மட்டுமல்ல, ஒரு முறை இரு முறை நமக்கான உதவிகளை செய்தார்கள் என்பதற்காக நிச்சயமாக ஒரு பொழுதும் அவர்களை நீ தண்டிக்கவோ வேதனைப்படுத்தவோ முடியாது. இனிமேல் நீ இவர்களை விட்டு விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கணிக்க தொடங்கிவிட்டார்கள். எந்த இடத்தில் நாம் எந்த விஷயத்தை செய்தால் நமக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை உணர்ந்து தெய்வ வாக்குகளை கேட்டு அதற்கு ஏற்றது போல தன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் சரி, இந்த வராகி உன்னோடு இருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வேதனைக்கு என்ன காரணம் தெரியுமா? வேண்டும் என்றே ஒருவர் உனக்கு துன்பங்களை கொடுத்தார், மன்னித்து விட்டு விட்டாய். வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்கள், அதையும் வேண்டாம் என்றும் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் விட்டு விட்டாய். இப்பொழுது வேண்டும் என்றே உனக்கு நல்லதை செய்ய வருகிறார், நம்பாதே என்று உன் அம்மா சொல்கின்றேன். அவர்களுக்காக, அவர்களினுடைய சுயநலத்திற்காக உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. எந்த விஷயமாக இருந்தாலும் நீ நினைத்து விட்டால் அதனை சாதிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி எல்லாம் நீ ஒரு பொழுதும் கவலைப்படாதே. அவரவர்கள் குணங்களுக்கு ஏற்ப அவர்கள் இருக்கிறார்கள், அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்ப அவர்கள் இருக்கிறார்கள் எனும் பொழுது என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அவர்களின் நல்லதற்காகவும் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் உனக்கு நன்மைகளை செய்கிறார்கள் என்றால் இதை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என் பிள்ளையே, அப்படி அவர்களிடத்தில் இருந்து பெற்ற உதவி எப்பொழுதும் உன் வாழ்க்கையை சீரழித்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. அவர்களினுடைய எண்ணங்களுக்கு அவர்கள் தெய்வத்திடம் நல்ல பெயர் பெறுவதற்கு அவர்கள் தீமைகளை செய்கிறார்கள் என்றால் ஒரு பொழுதும் அதை ஊக்கப்படுத்திவிடக்கூடாது. நீ என்ன கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ளலாம், ஏதாவது ஒன்றை கொடு என்று நீ சொல்லிவிட்டு போயிருந்தாயானாலும் என் குழந்தையே, உனக்கான இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையையும் உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். எங்கே இந்த வாழ்க்கை உனக்கு கண்ணீரை வரவழைத்ததோ, எங்கே இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ச்சியை கொடுத்ததோ, எந்த இடத்தில் எல்லாம் முடிந்துவிட்டது என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொடுத்ததோ, அங்கிருந்தே மீண்டும் உனக்கான புதிய வாழ்க்கையை நடக்க தொடங்கு. நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களுமே என்றும் என்றென்றும் உன்னுடைய அத்தனை நல்ல விஷயங்களையும் உன்னிடத்திலிருந்து பறித்துவிட்டு உனக்கு கெடுதலை செய்ய துடித்த இவர்கள் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் விரட்டி உனக்கு நன்மைகளை செய்ய முயற்சி செய்கிறார்கள். இந்த முயற்சியை கைவிடாமல் எப்பொழுதுமே நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு சோதனைகள், இதையெல்லாம் தாண்டி உனக்கான நிறைவான வாழ்க்கையும் அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே மனநிறைவோடு நீ இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவின் விருப்பமாகும். என் குழந்தையே, நீ எந்த விஷயத்தை செய்தாலுமே, எந்த விஷயத்தை தொடர்ந்தாலுமே கடைசியாக அதன் முடிவு என்னவோ அது நல்லபடியாக வர வேண்டும் என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற பெரிய மனிதர்களிடத்தில் அதனை நீ சொல்ல வேண்டும். அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அதனை மீண்டும் நீ வெளிப்படுத்த தொடங்க வேண்டும். இப்பொழுது போல எப்பொழுதுமே உனக்கான வாழ்க்கையை மட்டும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இரு. மற்றபடி நடக்க வேண்டியது அத்தனையும் தானாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்கும் இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு நன்மைகளையும் கொடுத்து விடுவது கிடையாது. ஆனால் அப்படி ஒரு நன்மையை ஒரு முறை கொடுக்கிறது என்றாலும் அந்த இடத்தில் ஏதோ தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம். நீ எண்ணிய விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் முழுமையாக ஈடேற்ற வேண்டும் என்று நீ நினைப்பாயானால், இதுபோன்று இத்தனை காலமும் உனக்கு தீமைகளை செய்துவிட்டு தன்னுடைய நல்ல பெயருக்காகவும் தான் மற்றவர்கள் முன்னையில் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் தெய்வத்திடமிருந்து நல்ல பெயர் பெற வேண்டும் என்பதற்காகவும் இவர்கள் செய்கின்ற காரியங்களை ஒரு பொழுதும் நீ ஊக்குவிக்காதே. இப்படி ஒரு புண்ணியம் அவர்களுக்கு தேட வேண்டிய அவசியமில்லை. புண்ணியம் தான் மனது வந்து செய்து உண்மையில் வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்றவர்களின் வயிற்று பசியை போக்குவது ஆகும். இதையெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியவர்கள் என்பதனை புரிந்து கொள். இல்லாத பட்சத்தில் வேண்டும் என்றே உனக்கு எல்லா விஷயங்களிலும் மிகப்பெரிய கெடுதல்களை செய்ய நினைப்பவர்களை ஒரு பொழுதும் நீ மறந்து விடாதே. எல்லாமும் இனி உன் வசமாக மாறும். எல்லா விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என்றும் என்றென்றும் இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக நீண்ட காலம் நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியாது. புண்ணிய பலன்களை உண்மையாக தேட வேண்டும். யாரையும் ஏமாற்றி அதை செய்யக்கூடாது. தெய்வம் என்ன இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா என்ன? இனியாவது இவர்களிடத்திலிருந்து உதவியை பெற முன்வராமல் என் குழந்தை நீ ஒதுங்கி இரு. இவர்களின் எண்ணங்கள் என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இவர்களின் நடவடிக்கைகளைக் கண்டு என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு உதவியையும் இந்த அவமானம் துரோகங்கள் இவை எல்லாவற்றையும் உன்னை பற்றி சிறுதுளி அளவு கூட சிந்திக்காமல் உனக்கு கொடுத்தவர்களுக்காக ஒரு பொழுதும் நீ நிற்காதே. நீ நீயாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல இவையெல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் என்று நினைக்காமல் இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்பிவிட்டாலே மற்ற எல்லாமும் தானாகவே சுத்தமாகிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். அவர்கள் கொடுத்த கஷ்டத்தை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறாய் என்றால் எந்த அளவிற்கு ஆழமாக உனக்கு அதனை அவர்கள் கொடுத்திருப்பார்கள் என்பதனை சற்று சிந்தித்து பார். இந்த நேரத்தில் நீ இவர்களை நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இவர்களுக்கு புண்ணியத்தை தேட வேண்டும் என்று உன்னுடைய வாழ்க்கையை பகடக்காயாக மாற்ற நினைக்கிறார்கள் அல்லவா? அதனால் எக்காரணம் கொண்டும் இந்த விஷயத்திற்கு தயாராகாமல் இரு. உன்னை நீ நல்வழிப்படுத்த எப்பொழுதும் தயாராக இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.